ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே கோடை காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்கேன் 10 டைம்ஸ். இது பார்க்கவே நம்மளுக்கு ரொம்ப போரிங்காக இருக்கு இல்லையா? இதே கோடை ஒரு லைனாக கன்வெர்ட் பண்ண முடியும் Python while loop concept use பண்ணி.
மூணு ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணணும் friends. First initialisation, second condition checking, third updation. Initialisationல i equal to 1 அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். ஐக்குள்ள 1 என்ற ஸ்டார்டிங் வேல்யூ ஸ்டோர் பண்ணுறோம். Condition செக்கிங்ல ஃபர்ஸ்ட் கீவேர்டு கொடுத்துடணும். While keyword கொடுத்துட்டு தான் கண்டிஷன் ரைட் பண்ணணும். I less than or equal to 10 தான் நம்மளுடைய Condition. ஸோ Condition ட்ரூவாக இருக்க வரைக்கும் நம்மளுடைய லூப் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். Condition ஃபால்ஸ் ஆயிருச்சுன்னா லூப்பு அதோட ஸ்டாப் ஆயிரும். இப்போ லூப்புக்குள்ள பாடி கிரியேட் பண்ணுறோம். ஸோ பிரிண்ட்ல welcome student print பண்ணுறோம். அட் the same time ஐயோட வேல்யூ பிரிண்ட் பண்ணுறோம். அடுத்தது அப்டேஷன். இதுவும் பாருங்க while loop பாடிக்குள்ள தான் இருக்கு. I plus equal to 1னா I equal to I plus 1 plus 1 increment நம்ம பண்றோம். அடுத்தது லூப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியில வந்ததும் நம்ம என்ன மெசேஜ் பிரிண்ட் பண்ண கொடுத்துருக்கேன் என்ஜாய் அப்படின்ட்டு. இந்த லூப் எப்படி ஓடுது அப்படின்றது சின்ன எக்ஸாம்பிள் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல நான் ஒரு பிரேக் பாயிண்ட் வச்சிருக்கேன். எப்படி வந்து ரன் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் I equal to 1 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோர் ஆகும். 1 less than or equal to 10 condition true ஆகும். ட்ரூ ஆனதும் நம்மளுக்கு 1 பிரிண்ட் பண்ணிடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இங்க பாருங்க I equal to 1ன்றது plus 1 increment ஆகி இப்போ 2 ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கரண்டா பாத்தீங்கன்னா I equal 2 தெரியுது இல்லையா? அடுத்து 2 பிரிண்ட் பண்ணுது. அடுத்து 2ன்றது 3 ஆகும். ஸோ 3 3 தான். ஸோ அடுத்து அதே மாதிரி 3 பிரிண்ட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி லூப் போயிட்டே இருக்கும். 10 வரை நம்மளுக்கு என்ன ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ், லூப் ஓடும். ஸோ 10 11 ஆகும்போது இந்த இடத்துல கண்டிஷன் வந்து ஃபால்ஸ் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபால்ஸ் ஆனதுனால லூப் அவுட் வெளியில வந்துருச்சு. ஸோ என்ஜாய்ன்றது நம்மளுக்கு பிரிண்ட் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். சக்சஸ்ஃபுல்லா நம்ம 10 டைம்ஸ் பிரிண்ட் பண்ணிட்டோம். அண்ட் லாஸ்டா வந்து என்ஜாய்ன்றது நம்ம பிரிண்ட் பண்ணிட்டோம். Example login system. Login பண்ணும்போது நம்ம பாஸ்வேர்டு வந்து கேட்போம். அவங்க கரெக்டாக கொடுத்துட்டாங்கன்னா ஆக்சஸ் கிராண்டட் கொடுக்க போறோம். அவங்க கரெக்டாக கொடுக்கலன்னா மறுபடியும் என்டர் பாஸ்வேர்டு கேட்க போறோம். ஸோ அதுக்கான ப்ரோக்ராம் கோடு தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து Initialisation பார்ட்ல பாஸ்வேர்ட் வேரியபிள் கிரியேட் பண்றோம். ஈக்குவல் டபுள் கொட்டேஷனை நம்ம எந்த ஒரு பாஸ்வேர்டும் உள்ள செட் பண்ணாம எம்டியா விட்டுறோம். அடுத்து Condition பார்ட்ல என்ன பண்றோம்னா while keyword கொடுத்து பாஸ்வேர்ட் not equal to நம்ம இங்கே தான் நம்ம பாஸ்வேர்ட் செட் பண்றோம் டபுள் கொட்டேஷன்ல admin123. Okay, இதோட மீனிங் என்ன அப்படின்னா யூசர் வந்து கரெக்டான பாஸ்வேர்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த லூப் வந்து ஓடாது. ஓகே, லூப் ஸ்டாப் ஆயிரும். கரெக்டான பாஸ்வேர்ட் கொடுக்கல அப்படின்னா மட்டும்தான் இந்த லூப் வந்து இந்த கண்டிஷன் ட்ரூவா இருக்கும், நம்மளுடைய லூப் வந்து ஓடும். அடுத்து பாடி ஆஃப் the லூப்ல வந்து யூசர்ட்ட இருந்து இன்புட்டை கெட் பண்றோம். So password equal to input function, so enter password. So user input கொடுப்பாங்க, அது பாஸ்வேர்ட்ல போயிட்டு ஸ்டோர் ஆகும். அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா யூசர் கரெக்டான பாஸ்வேர்ட் கொடுத்துட்டாங்கன்னா அந்த லூப் ஸ்டாப் ஆயிரும் இல்லையா? ஸ்டாப் ஆயிருச்சு அப்படின்னு நம்மளுக்கு மெசேஜ் வந்து ஆக்சஸ் கிராண்டட் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்பிளே ஆயிரும். ஃபர்ஸ்ட் என்டர் பாஸ்வேர்டு அப்படின்னு கேக்குதுல ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி வந்துச்சு அப்படின்னா இந்த பாஸ்வேர்டு வந்து ஃபர்ஸ்ட் வேல்யூ பாத்தீங்கன்னா எம்டியா இருக்கு, அதை நன் எடுத்துக்கும். So none not equal to 123 அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணுது. ஸோ ட்ரூ அப்படின்னால தான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்டர் பாஸ்வேர்டு அப்படின்ற விஷயம் வந்து ரன் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ராங் பாஸ்வேர்ட் கொடுக்குறேன். ஸோ ராங் அப்படின் போது கம்பாரிசன் வந்து நம்மளுக்கு ட்ரூ ஆகுது. மறுபடியும் என்டர் பாஸ்வேர்டு கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் டில் நம்ம கரெக்டான பாஸ்வேர்டு கொடுக்குற வரைக்கும் நம்ம கிட்ட என்டர் பாஸ்வேர்ட் கேட்டுட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கரெக்டான பாஸ்வேர்ட் கொடுத்துட்டேன். ஸோ கம்பேர் பண்ணது ஃபால்ஸ் அப்படின்னு வந்துருது. ஸோ இந்த இடத்துல அக்சஸ் கிராண்டட் அப்படின்னு மெசேஜ் நம்மளுக்கு பிரிண்ட் பண்ணிடுது. ஏடிஎம்ல பின் என்டர் பண்ற பேஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் நீங்க 3 முறை மட்டும்தான் என்டர் பண்ண அலோவ் பண்ணும். அப்போ கரெக்டாக என்டர் பண்ணிட்டீங்கன்னா அக்சஸ் கிராண்ட் பண்ணிடும். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா உங்களால் என்டர் பண்ண முடியாது. ஓகேவா? இதை பேஸ் பண்ணி தான் எழுதியிருக்கோம். So maximum tries equal to 3 store பண்ணிடுறோம். கரெக்ட் பின்னையும் ஸ்டோர் பண்ணி வச்சிடறோம் 4321 அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது நம்மளுடைய லூப் தேவையான variable tries equal to 0 starting value. அடுத்து கண்டிஷன்ல ட்ரைஸ் வந்து மேக்ஸிமம் ட்ரையோட கம்பேர் பண்றோம். ஸோ 3 தாண்டும் பொழுது கண்டிஷன் ஃபால்ஸாக வெளியில வந்துடும். ஸோ உள்ள பாடி ஆஃப் the லூப்ல வந்து ஃபர்ஸ்ட் இன்புட் வந்து கெட் பண்றோம். ஸோ இன்ட்டா வந்து கன்வெர்ட் பண்றதுக்கு இன்ட்டு கொடுத்துறோம் டிஜிட்டை. அடுத்து வந்து if condition, அதாவது நம்மளுடைய பின்னையும் யூசர் கொடுக்கக்கூடிய பின்னையும் வந்து கரெக்ட் பின்னையும் ஸ்டோர் ஆயிருக்கு இல்லையா 4321 அதோட கம்பேர் பண்றோம். ஸோ கம்பேரிசன் ட்ரூ அப்படின்னா நம்மளுக்கு அக்சஸ் கிராண்டட் அப்படின்னு வந்துடும். டிரான்சாக்ஷன் ஃபினிஷ்னு வந்துடும். பிரேக் கீவேர்டு எதுக்கு யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னா இஃப் கண்டிஷனுக்குள்ள பிரேக் கீவேர்டு நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். இப்போ கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா உடனே இந்த லூப் வெளியில வந்துடும். நமக்கு 3 முறை லூப் ஓடணுன்ற அவசியம் கிடையாது இல்லையா? ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே நீங்க கரெக்டா கொடுத்துட்டீங்கன்னா 3 டைம்ஸ் உங்களுக்கு உள்ள லூப் ஓடிட்டே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அதனாலதான் இந்த இடத்துல பிரேக் கீவேர்டு யூஸ் பண்ணிருக்கோம். அடுத்து ட்ரைஸ், அதாவது updation. So tries plus equal to 1. லூப்க்கு வெளியில என்ன பண்றோம்னா எல்ஸ் பிளாக் ஒன்று கிரியேட் பண்ணிருக்கோம். இதோடைய பர்பஸ் என்ன அப்படின்றத நான் ரன் பண்ணும்போது காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பண்றோம் ஃப்ரெண்ட்ஸ், 4 டிஜிட் பின் கேக்குது. இப்போ நான் வந்து ராங்கா கொடுத்துறேன். அகைன் என்ன பண்றேன், செகண்ட் டைம் ராங்கா கொடுக்குறேன், தேர்ட் டைமும் ராங்கா கொடுத்துறேன். ஸோ ராங்கா கொடுத்தனால ஸோ இந்த லூப் வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 3 டைம்ஸ் ஃபினிஷ் ஆயிடுச்சு. அதனால ஃபால்ஸ் ஆகி வெளியில வந்துட்டு எல்ஸ் பார்ட்ல இருக்கக்கூடிய டூ மெனி ராங் அட்டம்ப்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பிரிண்ட் ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இப்போ நான் பாஸ்வேர்ட் ஃபர்ஸ்ட் டைம் நான் தப்பா கொடுக்குறேன். செகண்ட் டைம் என்ன பண்றேன்னா கரெக்டாக கொடுக்கலாம் 4321. ஸோ பாருங்க, access granted and transaction finish அப்படின்னு வந்துருச்சு. உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம்ல ஃப்ரெண்ட்ஸ், எல்ஸ் பார்ட் எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இப்போ இந்த எல்ஸ் பிளாக்கை நான் எடுத்து விட்டுட்டு இதை ஒரு நார்மலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக நான் ஆட் பண்றேன் அப்படின்னா வந்து கொடுக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டான பாஸ்வேர்ட் கொடுக்கும்போது அக்சஸ் கிராண்ட் ஆகும், டிரான்சாக்ஷன் ஃபினிஷ்டு, பிரேக் ஆகி வெளியில வரும். வெளியில வந்தது ஒரு நார்மல் மெசேஜா இது இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு இதுவும் சேர்ந்து தான் வரும். டூ மெனி ராங் அட்டம்ப்ட் அப்படின்றது மெசேஜ் நம்மளுக்கு இங்க டிஸ்பிளே ஆகக்கூடாது இல்லையா? அதனால தான் இதை என்ன பண்றோம்னா எல்ஸ் பிளாக்குள்ள கிரியேட் பண்ணி வச்சிரோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ண மறக்காதீங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.